வணக்கங்க. எல்லாரும் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிற திருத்தலம் என்னென்னா, குமார வயலூர்னு சொல்லக்கூடிய வயலூர் முருகன் கோயிலை பற்றி தாங்க. ஆறுபடை வீடு எப்படி முருகனுக்கு சிறப்பானதோ அதே மாதிரி குமார வயலூரும் முருகனுக்கு மிக சிறப்பான ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலில் வந்து என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பார்க்கலாங்க. திருச்சிக்கு மிக அருகாமையில் தாங்க இருக்குது. சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து நிறைய பஸ் வசதி இந்த கோயிலுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து காரில், பஸ்ஸில் எதில் வேணாலும் இந்த கோயிலுக்கு போகலாம். எளிமையாக நீங்கள் போய் தரிசனம் பண்ணுற ஒரு இடத்துல தாங்க இந்த குமாரவயலூர் முருகன் கோயில் அமைந்திருக்கு. இந்த கோயில் என்ன சிறப்புன்னு பார்க்கலாம். எப்படி திருச்செந்தூர் முருகன் தன்னோட வேலினால நாழி கிணற தோண்டினாரோ அதே மாதிரி இந்த கோவிலில் ஒரு குளத்தையே அவர் ஏற்படுத்தியிருக்காருங்க. முருகன் வேலினால் ஏற்படுத்தப்பட்ட குளம் வந்து இங்கே இருக்குங்க. இந்த குளத்தில் குளிக்கிற பொழுது நமக்கு திருமண தடை விலகிறதும், அதே மாதிரி நீண்ட நாளாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதும் இந்த தலத்தோட வரலாறாகவே இருக்குங்க. நிறைய பேர் இதை வந்து நேரடியாகவே அனுபவித்து அற்புதமான கதைகளாக வந்து இதை சொல்லியிருக்காங்க. பழைய காலத்துலேருந்து இதற்கு வந்து நிறைய சான்றுகள் இருக்குங்க. கண்டிப்பாக அதனால் குழந்தை இல்லாதவர்களுக்கும் திருமண பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறவர்களும் இந்த கோயிலுக்கு போய் அந்த குளத்தில் வந்து நாம் நீராடி விட்டு முருகனை தரிசிக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் நிறைவேறுவதும் குழந்தை பாக்கியம் கிட்டுவதும் கண்டிப்பாக நடைபெறுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த முருகன் நினைச்சா மட்டும்தாங்க இந்த கோயிலுக்கு நம்ம போக முடியும். நம்மளா நினைச்சா போயிட முடியாதுங்க. அந்த மாதிரியும் எல்லாருமே இந்த முருகன் கோயிலை பற்றி சொல்கிறாங்கங்க. இந்த குமாரவயலூரோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலில் தாங்க அருணகிரிநாதருக்கு தன்னோட வேலாலேயே ஓம் அப்படின்னு அவரோட நாக்கில் வந்து முருகன் எழுதி அதன் மூலமாக அவர் வந்து 18 திருப்புகளை வந்து இந்த முருகன் கோயிலில் வந்து முருகனுக்காக அவர் பாடினாராங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குமாரவயலூர் கோயிலை பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.